signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எண்கள் பற்றின சில விஷயங்களை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எண்கள் நம் கண்கள் அப்படின்னா அதுல தப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் எண்களுக்குள் அடக்கம். இப்போ கணிதம் ஒருவருக்கு நன்றாக வருகின்றது என்றால் அவர்கள் அதிபுத்திசாலியாக இருப்பார்கள். அந்த மேக்ஸ் போட்டு அவங்க ரொம்ப அழகா குடும்பத்தை கொண்டு செல்வார்கள். அந்த கணிதம் என்பது நிறைய பேருக்கு அவ்வளவு ஈஸியாக வந்து விடாது. கணிதம் என்றாலே கடவுளுக்கு நிகரானது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப எண்கள் பற்றி நாம பேசும் பொழுது எல்லா எண்களும் நல்ல எண்களே. இதில் இந்த எண்கள் தான் பெரிது, இந்த எண்கள் சிறிது என்று கொண்டு வர முடியாது. எண்களுக்குள் உலகம், உலகத்திற்குள் எண்கள் என்று கொண்டு வரலாம். World is number, number is world அப்படின்னு நாம கொண்டு வர முடியும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, இந்த எண்களில் உங்களுக்கு தேவையான எண்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய எண்களை தான் நாம பார்க்க போறோம். அதாவது எல்லோருக்கும் சரியான ஒரு எண்ணு வேணும், இந்த நேரத்துல நாங்க இதை வணங்கணும், எங்களுக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கும்போது எந்த எண் அப்படின்னு அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மிக துரிதமா நமக்கு ஒரு எண்கள் கண்களுக்கு புலப்படுகின்றது, கிடைக்கின்றது. பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறிக்கொண்டு அந்த எண்களுக்குள்ள நாம போகலாம். இப்போ பிரபஞ்சத்தோட நாம கனெக்ட் ஆகக்கூடிய நேரங்கள் என்னென்ன அப்படின்னு நிறைய பேருடைய கேள்விகளுக்குள் பதிலாக வருவது என்ன அப்படின்னா, இந்த 11 11. இந்த 11 11 அப்படிங்கும்போது என்ன நேரமாக இருக்கும்னா, காலை 11 11, அதாவது விடியலுக்கு பின் வரும் 11 11 மிக மிக முக்கியமான ஒரு நேரம். ஏன் அதை முக்கியமான நேரம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த நேரத்துக்குள் அபிஜித் முகூர்த்தம், அபிஜித் நட்சத்திரம் ஒன்று உலா வருகின்றது. ஆகவே அந்த நேரத்தை மிக முக்கிய நேரமாக கருதுகின்றோம். அடுத்ததாக நாம் அனைவரும் விரும்பி வணங்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள். நாம முன்னோர்கள் இல்லாம நாம வந்து விடவில்லை, அவர்களை எண்ணிதான் அனைத்து கணக்குகளுமே நடக்கின்றன. அப்போ நம்முடைய ஜீன்களில் அவர்களுடைய ஏதோ ஒரு பாட்டு இயங்க போய் தான் நாம இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த முன்னோர்கள் உலா வரக்கூடிய நேரமும் இந்த 11 மணிக்கு மேல் நிகழ்கின்றது பிரபஞ்சத்திற்குள். அதனால நாம இந்த நேரத்தை மிக மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அந்த அதிகாலையில் இருந்து விடியலுக்கு பின் வருகின்ற அந்த 11 11 நேரத்துல சரியாக அந்த 4 1 1 1 அந்த எண்ணு லயன வருகின்ற அந்த எண்கள் நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்க முடியும். 11 11 அது அதி முக்கியமான நேரம். பிரபஞ்சம் விழித்திருக்கிற நேரம், நாம் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம். அப்ப பிரபஞ்சத்திட்ட நீங்க எது கேட்டாலும் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னா அந்த இரவு 11 11 இந்த டைம் எடுத்துக்கணும். அது ஒரு நிமிடம் தான் இருக்கும். அடுத்த நிமிடம் ஒரு நிமிடத்துக்குள்ள அடுத்து 12 வந்துரும். அதனால நீங்க இந்த 11 11 அந்த ஒரு நிமிடத்துக்குள்ள ஒரே வேண்டுதல், என்ன வேண்டுதலோ அதை கேட்கலாம், கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுத்து விடும். அடுத்து காலை இரவு இந்த இரண்டு நேரம், இந்த ஒரு நிமிட நேரத்துக்குள்ள நீங்க எவ்வளவு சாதிக்க முடியுமோ அத்தனையும் சாதிக்க முடியும். நம்ம பிரபஞ்சத்திடம் கேட்கும் நேரம் இதுவாக இருக்குமாயின் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு நிமிடம் தான் உங்களுடைய வேண்டுதல் மிக மிக நெருக்கமாகவும் பிரபஞ்சத்தோடு ஆழமாகவும் அன்பாகவும் கைகோர்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த தேவதைகள், வானத்தில் இருக்கும் தேவதைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நாம பார்த்தோம். எண்கள்ல மிக மிக முக்கியமாக இந்த எண்களை நம்ம ஏன் சொல்றோம் அப்படிங்கிற ரெண்டு காரணங்களையும் நாம சொன்னோம். இப்போ இந்த எண்கள் நாம பயன்படுத்தி பார்க்கலாம். பிரபஞ்சத்திற்கு மிக மிக நன்றிகளை கூறி நாம் இந்த எண்களை பயன்படுத்தி பார்க்கலாம்.